Welcome to YouTube vivasayi channel. எனக்கிட்ட வந்து காடு இருக்குது. அந்த காட்டை வந்து ரொம்ப நாளாகவே வந்து எதுவும் விவசாயம் பண்ணலை. கொஞ்சமாக பராமரிக்கணும், நல்ல வருமானம் வரணும். ஒரு 2-3 வருஷம் இப்போ நான் ஒரு ஒர்க்கில் இருக்கேன். இப்போ நான் கொஞ்ச நாள் ஒரு 2-3 வருஷம் அதை பராமரிக்கணும். ஒரு 2-3 வருஷம் கழிச்சு அதை நான் வந்து ஏர்னிங் நல்லா வர மாதிரி ஒரு பயிர் வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். ஸோ அப்படி ஒரு 10 ஏக்கரா 15 ஏக்கரா காடு இருக்குது, கொஞ்சமாக தான் தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குது. நான் அந்த பொருளை வந்து பெருசாக அதில் பராமரிக்க பாடுபட முடியாது. என்னால் இருக்கக்கூடிய ஃப்ரீ டைமில் தான் அந்த பயிரில் என்னால் பாடுபட முடியும். அப்படி பண்ணால் அது எனக்கு ஒரு நல்ல வருமானம் வேணும். அந்த வர்ற வருமானம் வந்து நான் காய்கறிலாம் போய் சப்போஸ் நான் போடுற பொருளை கொண்டு போய் நான் மார்க்கெட்டில் என்னால் விற்க முடியாது, அவங்களே வந்து எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல அப்படி நினைக்கக்கூடிய விவசாயம் நீங்கள். அப்போ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். அப்படி ஒரு பயிர் அப்படிங்கிறதான் பற்றி தமிழ்நாட்டில் நிறைய விவசாயிகளுக்கு வந்து விழிப்புணர்வே இல்லை. இன்றைக்கி அப்படி ஒரு பயிரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Viewers, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். YouTube vivasayi சேனலோட டெக்னிக்கல் டீம் வந்து நான் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் குறைவான செலவு, நல்ல வருமானம், இன்னொன்று நான் பொருளை திருப்பிலாம் எடுத்துகிட்டு போய் விற்க மாட்டேன், எங்கிட்டே வந்து வாங்கிக்கணும், அப்படி ஏதாவது ஒரு பயிர் இருந்தால் சொல்லுங்கள் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி நிறைய விவசாயிகள் நீங்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா வந்து அப்பாவோட தோட்டங்கள் இருக்குது, தாத்தாவோட தோட்டங்கள் இருக்குது. இப்போ நான் ரைட்னா வந்து வெளியூரில் செட்டில் ஆகிட்டேன், கொஞ்சமாக பராமரித்தா போதும், வீக்கெண்டில் வந்து சாட்டர்டே சண்டேஸில் வந்து ஒர்க் பண்ணால் போதும், அந்த மாதிரி ஏதாவது விவசாயம் பண்ணுற மாதிரி பயிர் இருந்தால் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களோட தேடலுக்கு பதிலாக பார்த்தீங்க அப்படின்னா கோத்ரேஜ் அக்ரோவெட் நிறுவனம் ஒரு புதிய ஒரு ஆஃபரை வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. அவங்களோடதுல ஆயில் பாம் ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு டிவிஷன் இருக்குது. கோத்ரேஜ் அக்ரோவெட்டுக்கு கீழே ஆயில் பாம் ப்ரொடக்ஷன் OPP அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு டிவிஷன் வச்சிருக்காங்க. ஸோ இதில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட் ஃபார்மிங் மெத்தட் மூலமாக ஒப்பந்த அடிப்படையில் வந்து விவசாயிங்க கிட்ட பாம் ஆயில் மரத்தை வந்து சாகுபடி கொடுத்து அவங்களே பைபேக் எடுத்துக்கிறதுக்கான ஆப்ஷன் அப்படிங்கிறத பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் 2021-22 பட்ஜெட்டில் பாம் ஆயில் உற்பத்தியை அதிகப்படுத்துறதுக்காக கிட்டத்தட்ட தமிழ்நாடு இந்தியாவில் உள்ள ஒரு டாப் 3 கம்பெனிஸோட ருச்சி கூடையும் ப்ளஸ் வந்து கோத்ரேஜ் அக்ரோவெட் கூடையும் இன்னொரு நிறுவனத்துக்கு கூடையும் பார்த்தீங்கன்னா இந்திய அரசு வேளாண்மை துறை வந்து ஒப்பந்தம் சைன் பண்ணாங்க. இன்னொன்று நிறைய சப்சிடிஸ் அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ பாம் ஆயிலோட உற்பத்தி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பாம் ஆயிலோட இம்போர்ட்டர் தான் இந்தியா. ஸோ பாம் ஆயில் வந்து மலேசியா ப்ளஸ் வந்து மேற்கத்திய நிறைய கண்ட்ரிஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து இந்த மாதிரி கண்ட்ரிஸ் தான் ரொம்ப பெரிய பாப்புலராக இருக்கிறாங்க. அங்கேருந்து இம்போர்ட் பண்ணி தான் வந்து நம்ம மக்களுக்கு வந்து பாம் ஆயில் உற்பத்தி அப்படிங்கிறது இந்திய அரசு கொடுக்குது. ஸோ உள்நாட்டு பாம் ஆயிலை, உள்நாட்டு எண்ணெய் வணிகத்தை உற்பத்தி பண்ணுறதுக்காகவும் உற்பத்தியை பெருக்கிறதுக்காகவும் இந்த திட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா மத்திய சர்க்கார், மோடி சர்க்கார் வந்து இந்த திட்டத்தை 2020-21 ஃபினான்சியல் இயரில் ஆரம்பிச்சாங்க. ஸோ நார்த் தமிழ்நாட்டில், நார்த் இந்தியாவில் பர்டிகுலராக நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பாம் ஆயில் மர சாகுபடி வந்து கோத்ரேஜ் அக்ரோ நிறுவனம் வந்து ஒப்பந்த அடிப்படையில் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடி ரொம்ப லைட்டாக பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ ரொம்ப வைடாகவே பண்ணிட்டு இருக்காங்க.
ஏன் இதை கோத்ரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோத்ரேஜ் காஸ்மெட்டிக்ஸ் அண்ட் கோத்ரேஜ் CGPL சொல்லக்கூடிய கமர்ஷியல் குட்ஸ் ப்ரொடக்ஷன் லிமிடெட்ல அவங்களோட சோப்புகள் வந்து நிறைய பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பிளான்ட் சோப்பு அவங்க தான் வந்து தயாரிச்சாங்க. அனிமல் ஃபேட் இல்லாமல் பிளான்ட்டோட ஃபேட்டை வச்சு தாவரங்களுக்கு எடுக்கப்படக்கூடிய கொழுப்புகளை பேஸ் பண்ணி சோப்பு தயாரிக்கக்கூடிய இந்த சிந்தால் சோப்பு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க தான் லான்ச் பண்ணாங்க. ஸோ நம்பர் 1 சிந்தால், இதெல்லாம் வந்து அவங்களோட ஃபேமஸ் பிராண்டுன்னு சொல்லலாம். அவங்க இதுக்கு தேவையான எண்ணெய் வித்துக்களை வந்து விவசாயிட்ட தான் முன்னாடி வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு தனியாகவே ஒரு டிவிஷன் போட்டு CGPL அப்படிங்கிற பேரில் கோத்ரேஜோட இவங்க OPP Agrovet Godrej Agrovet லிமிடெடுக்கு கீழே ஆயில் பாம் ப்ரொடக்ஷன் சொல்லி ஒரு தனி யூனிட்டே போட்டு அவங்க ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி தலைமையிடமாக கொண்டு என்டையர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 8-9 மாவட்டங்கள்லையுமே யூனிட் ஆஃபீஸ் மாதிரி போட்டு அவங்க இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ என்னை வந்து தரிசு நிலம் மாதிரி இருக்குது, ஓரளவுக்கு தண்ணி லைட்டாக தான் இருக்கும், ட்ரிப்பு போட்டால் ஒரு 4 ஏக்கரா 5 ஏக்கரா பாயலாம், ரொம்பலாம் என்னால் பராமரிக்க முடியாது, வாரத்துக்கு ஒரு தடவை தண்ணி கட்டினா போதும், அந்த மாதிரி வேலை கம்மியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான பயிர் தான் இந்த பாமாயில் மரம். ஸோ பாமாயில் மரம் சாகுபடி அப்படிங்கிறது ஒன்றும் பெருசாக ட்ராஜடிக் ஒர்க்லாம் கிடையாது. ஸோ மொதல் ஒரு 3 வருஷத்துக்கு மேலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக பேரிங் ஸ்டார்ட் ஆகிடும். நிறைய இப்பெல்லாம் ஹைபிரிட் ரகங்கள்லாம் வந்து போச்சு. ஸோ அவங்க பராமரிக்கிறது எப்படி, என்ன உரம் போடணும், என்ன மருந்து அடிக்கணும், எவ்ரி திங் பார்த்தீங்க அப்படின்னா கோத்ரேஜ் அக்ரோட்டோட ஃபீல்டு அட்வைசரே உங்களுக்கு எல்லாமே சொல்லி கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் வந்து காடு சும்மா இருக்குது, ஏதாவது உருப்படியாக பண்ணி பணம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த பாமாயில் மர சாகுபடி வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். இதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோத்ரேஜ் அக்ரோட் நிறுவனம் வந்து உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட நம்பர் வந்து தேவைப்பட்டால் நீங்கள் யூடியூப் சைட் டீமை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் அதை பார்த்து பயனடைஞ்சுக்கணும். நிறைய விவசாயிகள் வந்து கொஞ்சம் ரேட்டு சீப்பாக, இன்னொன்று ரொம்ப அஃபோர்டபுள் காஸ்ட்டில் வந்து எனக்கு வேலை சிரமம் இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல வருமானம் பார்க்கக்கூடிய பயிர் சாகுபடி முறைகள் ஏதாவது இருந்தால் சொல்லுங்க. நாங்கள் அதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து இந்த பயிர் முறைகளை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு விவசாய சம்மந்தமாக வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, ஏதாவது டவுட் இருந்தாலும் சரி, என்ன மாதிரி ப்ராடக்ட் ரிவ்யூவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதுக்காக உங்களுக்கு வீடியோ போட காத்திருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க கூடிய விவசாயிகளை 18,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக திரட்டி அவங்களுக்கு மாவட்ட வாரியாக பயிர் வாரியாக பயிற்சி கொடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் யூடியூப் விவசாயியோட விவசாயம் மாறணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நடு முதல் அறுவடை வரைக்கும் விவசாய தேவையான எல்லா தகவல்களுமே www.pachathundu.in அப்படிங்கிற வெப்சைட் மூலமாகவும் கூகுள் பிளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு அப்படிங்கிற மொபைல் அப்ளிகேஷன் மூலமாகவும் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே PDF வடிவில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து படித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.